தாவேக்காவுடைய தலைவர் நம்முடைய சகோதரர் விஜய் பொறுத்த வரைக்கும் அவர் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவருக்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க போராடெல்லாம் பெரிய கூட்டம் வருது ஆனால் அவர் ஒரு மூணாவது அணியாக அவர் போட்டி போட போனது அது என்னன்னா எங்களுடைய ஆளுங்க ஆளுங்க எங்களுடைய கூட்டணிக்கு எதிரான அந்த வாக்குகளை பிளவுபடுத்ததான் செய்யும் எங்களுடைய வெற்றிக்கு இன்ஃபேக்ட் அவர் இந்த திமுக அணி வெற்றி பெறுறதுக்கு அவர் ஒரு காரணமாக தான் இருப்பார் நான் சொல்ல முடியும் இன்னைக்கு நிலைமைக்கு இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னா மக்கள் தான் பல பிரச்சனைகள் பல துயரங்களுக்கு பல சீர்கேடுகளுக்கு காரணம் என்ன ஜனங்களெல்லாம் சொல்லலாம் என்னைக்கு மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு வந்து இந்த ஜனங்க திருதுறாகலாம் அப்பதான் எல்லா பிரச்சனையும் முடியும் நான் சொல்லுவாங்க அவங்க தீபாவளி பரிசாதம் ரூபாய் ஆயிரத்தி இரநூறு டேஸ்டீல் டேஸ்டீல் லயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும் உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும் சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை இயற்கையான வழிமுறை அனைத்து கடைகளிலும் முன்னேற்ற திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில் எந்த பிரச்சனையும் இல்லை இல்லை எந்த கூட்டணி வலுவாகத்தான் இயங்கி கொண்டிருக்கின்றது எதிர்கட்சி தலைவராக அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் அப்படிப்பட்ட ஒரு செய்தியை சொல்கிறார் ஆனால் அப்படி ஒன்றுமில்லை திமுக தலைமையிலான கூட்டணி வலுவாகத்தான் தமிழ்நாட்டில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது

இல்லை கடன் பொறுத்த வரைக்கும் அரசாங்கங்கள் கடன்கள் வாங்கும் பொழுது அது இன்னைக்கு இருக்கிற மக்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு இன்றைக்கு கடன்கள் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு அதே நேரத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கடன்களுடைய விகிதாச்சாரம் பொறுத்த வரைக்கும் ஸ்டேட்டுடைய கிராஸ் டொமஸ்டிக் ஸ்டேட் வச்சு தான் ஸ்டேட்டுடைய ஜிடிபி வச்சு தான் அதை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்க முடியும் ஏற்கனவே நம்முடைய மாநில நிதித்துறை அமைச்சர் வந்து அவன் அண்ணன் தங்கம் தென்னரசு வந்து இதுக்குண்டான நல்ல ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கிறாரு அதிமுக ஆட்சியில் இத்தனை குழந்த கடன் வாங்கியிருக்கிறாங்க இப்போ திமுக ஆட்சியில் இவ்வளோ வாங்கியிருக்காங்கிறத விட அன்னைக்கு வாங்கின கடனுக்கும் வந்து அன்னைக்கு இருக்கிற மாநிலத்துடைய ஜிடிபி கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்டோட இது என்னங்கிற அது கம்பேர் பண்ணி தான் இருக்கணுமே தவிர நீங்கள் அமௌண்ட் அந்த எவ்வளோங்கிற அது பத்திரம் சொல்லி நம்ம விவாதிக்க முடியாதுங்கிற ஒரு அற்புதமான விளக்கத்தை கொடுத்துருந்தாரு இன்னொரு விஷயம் என்னென்னா இன்னைக்கு தமிழக மாநில அரசு அதிக கடன் வாங்குறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னென்னா இன்னைக்கு பல்வேறு மக்கள் நல திட்டங்கள் அவங்க இந்த கடந்த நான்கு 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 வருடங்கள் நிறைய இதை வந்து அறிவிச்சிருந்துருக்கிறாங்க அந்த திட்டங்களை நிறைவேற்றும் பொழுது அந்த அதுக்குண்டான அந்த ஒரு நிதி பற்றாக்குறை இருக்கும்போது கடன்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலை அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கடந்த நான்கு வருடங்களாக வந்து பல இயற்கை பேரிடர்கள் நடந்தது அந்த இயற்கை பேரிடர்கள் நடக்கும் பொழுது உங்களுக்கு ஒன்றிய அரசு இருந்து நம்ம நிதி நம்ம எதிர்பார்த்தோம் அந்த எதிர்பார்த்த நிதியில் வந்து பல இடம் பல சமயங்களில் ஐந்து கூட நமக்கு கிடைக்கல அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இயற்கை பேரிடருக்கு உண்டான அந்த தேவைப்படுற நிதியாக இருக்கட்டும் மக்கள் சார்ந்த அந்த மக்கள் நலனுக்காக அறிவிக்கப்பட்ட அந்த திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக இருக்கட்டும் நீங்கள் உண்டான வந்து நிதி பற்றாக்குறை ஏற்படும் பொழுது மாநில அரசுகள் நீங்கள் ஒன்றிய அரசு நிதி வராத பொழுது நீங்கள் கடன்கள் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது இப்படிப்பட்ட சூழ்நிலை என்னென்னா நம்மளுடைய இந்த மேட் பிசிக்கல் மேனேஜ்மெண்ட் பொறுத்தவரைக்கும் தமிழ்நாடு அரசு பொறுத்தவரைக்கும் சிறப்பாக நான் சொல்ல முடியும் நீங்கள் உதாரணம் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு கோடி பதினைந்து லட்சத்துக்கு மேற்பட்ட இன்னைக்கு குடும்பத்திழைகள் அந்த திட்டனால் பயன்படுற பயன்படுறாங்க அது இல்லாமல் இன்றைக்கி தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சாதாரண ஏழை வீட்டு பிள்ளைகளுக்கு வந்து வந்து கல்வி உயர்கல்வி வேணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி புதுமைப்பெண் திட்டமாக இருக்கட்டும் தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும் இன்றைக்கி அந்த மாதிரி திட்டங்கள் செயல்படுவது நிறைய இன்னைக்கு நிதி தேவைப்படுது போன்ற நிறைய சிறப்பான திட்டங்கள் இல்லந்தடி கல்வி ஏ உங்களுக்கு பல்வேறு திட்டக்கு இன்னைக்கு காலை அந்த அரசு ஆரம்ப சுகாதார ஆரம்ப பள்ளிகளில் வந்து அந்த காலை சிற்றுண்டி திட்டம் இன்னைக்கு பல்வேறு திட்டங்கள் வந்து எளிய மக்கள் அனுபவிக்கக்கூடிய அவங்களுக்கு தேவையான திட்டங்களை இந்த தமிழக அரசு நிறைவேற்றிருக்கு அப்படி இருக்கும் பொழுது என்னன்னா நீங்க சென்ற அதிமுக ஆட்சியில வந்து நிறைய திட்டங்கள் இப்பாட்டின்னாலும் சொல்ல முடியாது ஓரிரு திட்டங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அதை தவிர்த்திருக்கிறாங்க தவிர்த்துட்டு அதை விட சிறப்பாக செயல்படுகிற பல திட்டங்களை இந்த தமிழக அரசு நிறைவேற்றிருக்கு நான் சொல்ல முடியும் ஆட்சியில் நீங்கள் காங்கிரஸ் இயக்கம் நீங்கள் பிற இயக்கங்கள் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கட்சி தோழர்கள் அவங்களுடைய நிர்வாகிகளுடைய அந்த எதிர்பார்ப்புன்னு அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க நாளைக்கு அதே நேரத்தில் எங்களுடைய மறுமணிச்சு திமுக பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு என்னென்னா நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நான் எங்களுக்கு எவ்வளோ தொகுதிகள் தேவைங்கிறது தலைமை முடிவு செய்யும் தலைமை முடிவு செய்யும் அதே நேரத்தில் குறைஞ்சபட்சம் இவ்வளோ எங்களுக்கு வந்து அங்கீகாரம் தேவைங்கிறது நாங்கள் அதை நாங்கள் அப்போ அதை நோக்கி நாங்கள் எங்களுடைய அரசியல் பயணம் தொடர்கின்றது சமீபத்தில் திருச்சியில் நீங்கள் தமிழகமே வியக்கும் வண்ணம் நேரடியாக சொன்னோம் தமிழகம் இயக்கு வண்ணம் ஒரு மாநாடு நாங்கள் நடத்துவோம் சொன்னோம் அந்த அந்த எதிர்பார்ப்புகளை மீறி கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் அன்னைக்கு திருச்சியில் வந்து மக்கள் அன்னைக்கு மக்கள் அவ்வளோ தூரம் திரண்டு இருந்தாங்க எங்களுடைய இயக்க தொண்டர்கள் நிர்வாகிகளுக்கு ஒரு புதிய உத்வேகம் ஒரு புதிய நம்பிக்கை எங்களுடைய திருச்சி மாநாடு கொடுத்துருக்கு எங்களுக்கு என்னென்னா எங்களுக்கு வந்து பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் அங்கீகாரம் இழந்திருக்கோம் நாங்கள் அங்கீகாரத்தை இழந்த அங்கீகாரத்தை திரும்பி மீட்கணுங்கிற அந்த ஆசை அந்த வேட்கை எங்களுடைய கட்சி தோழர்களுக்கு எல்லாருக்கும் இருக்கு அதனால அன்னைக்கு கூட்டணி அந்த எத்தனை சீட்டுகள் வேணுங்கிறத இயக்க தலைமை கூட்டணி தலைமை கிட்ட இருந்து பேசி இது பண்ணுவாங்க குறை இயக்கங்களுடைய இதை பத்தி நான் சொல்ல முடியாது அது அது அதை சொல்லலையா நீங்கள் அதாவது பத்திரிகை நபர் நான் நண்பர்கள் பொறுத்த வரைக்கும் பல நேரங்கள் நாரதர் வேலையை நீங்கள் பண்ணிடுறீங்க நான் ஒன்று சொல்கிறேன் நீங்கள் ஒன்று எடுத்து போடுறீங்க அதுலேயும் பொறுத்த வரைக்கும் அந்த தலை அதை ஒரு தலைப்பு போடுறீங்க அந்த தலைப்பை பார்த்த உடனே ஒன்றே அது ஒரு பரபரப்பு உருவாக்குது அந்த பரபரப்பை நான் உருவாக்குன்னு நினைக்க விரும்பலை அதனால் எங்களுடைய எண்ணங்கள் எங்களுடைய தேவைகள் எங்களுடைய ஆசைகளை நான் சொல்லியிருக்கிறேனா அன்றைக்கி எங்கள் தலைமை கூட்டணி தலைமை அது முடிவு செய்யும் என்ன சகோதரம் இந்த சர்வே அதாவது நீங்க இந்த தேர்தல் காலத்தை ஒட்டி பொறுத்த வரைக்கும் நிறைய சர்வேகள் வரும் உங்களுக்கு அதில் வந்து அந்த சர்வே பல நேரங்கள்ல இது போன்ற சர்வேகள் தேர்தல் நேரத்தில் இந்த ஏ இந்த கூட்டணி வெள்ளம் இல்லை இந்த கூட்டணி இவ்வளவு சீட்டுகள் அவங்க எடுப்பாங்க விஜய்ப்பாங்கங்கன்னு சொல்லுவாங்க ஆனா தேர்தல் முடிஞ்ச பிறகு அது ம தெரியும் மக்கள் தான் இறுதி எஜமானர்கள் நம்முடைய நாட்டில் வந்து நம்முடைய ஜனநாயக நாட்டில் மக்கள் தான் மக்களில் முடிவெடுப்பாங்க இது நீயும் கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதங்கள் இருக்குது இன்னைக்கு எங்களை பொறுத்த வரைக்கும்னா எங்கள் திமுக தலைமையிலான எங்களுடைய கூட்டணி இந்தியா கூட்டணி மறுபடியும் வெற்றி பெறுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது நீங்கள் நீங்கள் சர்வேயை பொறுத்த அது மாறிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு ரெண்டு மாறிட்டே தான் இருக்கும் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கிறதை நான் நாங்கள் எதிர்பார்க்கணும் இல்லை இப்போது இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் உங்களுக்கு பத்திரிகை நண்பர் உங்களுக்கே தெரியும் மூன்றெல்லாம் கிட்டத்தட்ட நான்கு அணிகள் இன்னைக்கு களத்தில் இருக்குது இன்னைக்கு நான்கு அணிகள் இருக்கும்பொழுது என்னோட என்னுடைய என்னுடைய அனுமானம் என்னன்னா இன்னைக்கு அன்பு அவர் தாவேக்காவுடைய தலைவர் நம்முடைய சகோதரர் விஜய் பொறுத்த வரைக்கும் அவர் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவருக்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க போராடலாம் பெரிய கூட்டம் வருது ஆனால் அவர் ஒரு மூணாவது அணியாக அவர் போட்டி போட போகுது அது என்னென்னா எங்களுடைய ஆளுங்க ஆளுங்க இந்த எங்களுடைய கூட்டணிக்கு எதிரான அந்த வாக்குகளை பிளவுபடுத்த செய்யும் எங்களுடைய வெற்றிக்கு அவர் திமுக அணி வெற்றி பெறது அவரும் ஒரு காரணமா தான் இருப்பார் கடந்த காலங்கள்ல தலைவர் வைகோவா இருக்கட்டும் இல்ல மக்கள் தலைவர் ஐயா மூப்பனரா இருக்கட்டும் பல தடவை பொறுத்த வரைக்கும் மூன்று அணிகள் அப்படிங்கறது உருவாயிருக்கு ஆனா எப்போதுமே திமுக அல்லது அதிமுகங்கிறத தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நிரூபணும் நமக்கு நமக்கு ஒரு மாற்று சக்தி உருவானுங்கிற உருவானுங்கிற எல்லாருடைய தான் ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று திமுக தலைமையிலான அணி அல்லது அதிமுக தலைமையில் அணி தான் இங்கே மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க இந்த முறையே மூன்று நான்கு அதாவது நம்முடைய சகோதரி விஜய் மாத்திரமும் கிடையாது அண்ணன் சீமா இருக்கிற சீமானு இருக்கிறாங்க கிட்டத்தட்ட நான்கு மனை போட்டி எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படி நான்கு மணி போட்டி உருவாகும் போது யாருக்கு சாதமாக இருக்குன்னா திமுக தலைமையிலான கூட்டணிக்கு சாதமாக இருக்குன்னு என்னுடைய அனுமானம் அதாவது கச்சா என்ன ரஷ்யா அதாவது வெள்ளை மாளிகையின் கோபாலின்னு அவர் சொல்லணும் ட்ரம்ப் சொல்லணும் நம்ம அவர் அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் இப்படிப்பட்ட உலகத்தின் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு அமெரிக்க நாட்டுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஜன ஜனாதிபதி ஜனாதிபதி வந்திருக்குறது அது ஒரு கேவலமான விஷயம் அந்த நாட்டு மக்களே இன்னைக்கு எள்ளி நகையாடுற அளவுக்கு ட்ரம்ப்புடைய நடவடிக்கைகள் இருக்குது இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற பல்வேறு சீர்கேடுகளுக்கு காரணமாக இருப்பவர் ஜன அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் அதனால் வந்து நீங்கள் உங்களோட என்னென்னா ரஷ்யா பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன்னா ரஷ்யா பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கும் போர் நடக்கிறேன் அதாவது உள்நாட்டு அந்த ரெண்டு நாடுகளுக்கான விவகாரம் ஆனால் ரஷ்யா பொறுத்த வரைக்கும் மனித அதாவது தனிப்பட்ட மனித உரிமைகளை மீற அளவுக்கு இந்த போரை நடத்திட்டு இருக்கிறாங்க இன்றைக்கி நம்முடைய இந்தியர்களே ப உலகத்தில் இருக்கிற பல்வேறு வளர்ந்த நாடுகள் வளர்ந்த நாடுகளில் மக்களை அங்கே இருக்கிற இளைஞர்களை குறிப்பாக ஏமாற்றி வேலை கொடுக்குறேன்னு சொல்லி இன்னைக்கு அங்கே ரஷ்யாவுக்கு அங்கே வரவழைச்சு அவங்களுக்கு ஒப்பந்தங்கள்ல கட்டாயப்படுத்தி கையெழுத்து போட்டு அங்கே உக்ரைனுடைய அந்த போருக்கு அனுப்புறாங்க இது தொடர்ந்துட்டு தான் இருக்கு சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இன்னைக்கு குஜராத்தை சார்ந்த ஒரு இளைஞர் அவர் அங்கே படிக்க போனவர் அவரும் இதே மாதிரி தான் கட்டாயப்படுத்தி அந்த போர்ல ஈடுபடுத்தியிருக்கிறாங்க இது வந்து என்னன்னா நம்ம இந்தியாவுக்கு பத்திரம் கிடையாது இலங்கை வங்காளதேசம் ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாம் பாவம் ஏதாவது ஏழை வீட்டு இளைஞர்களை அவங்க வேலை வாய்ப்பு வேலை வேலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அங்கே போய் மிரட்டி கையெழுத்து போட்டு இன்றைக்கி பல ஆயிரக்கணக்கான பேர் அப்படி இறந்துருக்குறாங்க இன்றைக்கி அந்த போரில் சிக்கிட்டுருக்கு பல பேர் தவிச்சிட்டு இருக்கிறாங்க மனித மனித உரிமைகள் மனித அந்த அதாவது ஹியூமன் ரைட் வயலேஷனுங்கிறது பல போர்களில் நடந்திருக்கு இப்போ உக்ரைன் ரஷ்யா போரில் அது ஒரு உச்சத்தை தொட்டிருக்கு அவங்க நாட்டு ஜனங்களை மட்டும் இல்லாமல் பிற நாட்டு அவங்க ஜனங்களையும் பாதிக்கிற அளவுக்கு அவங்க ரஷ்யா அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கு

எதிர்கட்சிகளுக்கு உண்டான உரிய வாய்ப்பு கொடுக்கணுங்கிறதா என்னுடைய கருத்து நான் கிட்டத்தட்ட கடந்த ஐந்து ஆறு நாட்களாக தொடர்ந்து சுற்றுப்பயணம் சட்டமன்ற விவகாரம் நான் கவனிக்கலை ஆனால் பொதுவாக என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சபாநாயகர் பொறுத்த வரைக்கும் ஐயா அப்பாவு பொறுத்த வரைக்கும் நல்ல சிறப்பாக நடத்திட்டு இருக்கிறாரு சமீபத்தில் அந்த நேற்று நடந்த நிகழ்வு எனக்கு தெரியாது ஆனால் ஒரு ஜனநாயக நாட்டில் எதிர்க்கட்சிகளுக்கும் அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்குற ஒரு சபையாக தான் நம்முடைய சட்டமன்றம் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் நம்மளுடைய முதலமைச்சருடைய பிரஸ் ஸ்டேட்மெண்ட் நான் அவரே என்ன சொல்லிருக்கிறார் உச்ச நீதிமன்றத்துடைய இறுதி தீர்ப்பு வர வரைக்கும் என்னால் கருத்து சொல்ல முடியாது பின் நான் நான் அவர் காலை நாளிதழ்களை நான் படிச்சிருக்கிறேன் நான் அவர் மேட்ரு கோர்ட்டில் இருக்கும்போது அதை பத்தி நம்ம ஸ்டேட்மெண்ட்ஸோ கொடுக்கறதே தவறுங்கறத என்னுடைய சப்டூடிஸ் அது அப்படி இருக்கும் பொழுது உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா உச்ச முன்னாள் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியின் தலைமையில் ஒரு மூவர் குழு அமைச்சு அதன் அவர்களுடைய வழிகாட்டுதலெல்லாம் சிபிஐ விசாரணைன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த இன்வெஸ்டிகேஷன் கண்டி கம்ப்ளீட்டாக அது முடிஞ்சு சு உச்ச நீதிமன்றத்துடைய இறுதி அறிக்கை வந்த பிறகுதான் பத்திரிகை நண்பர்கள் உங்களுக்கு சரி எங்களை போன்ற அரசியல் தலைவர்களுக்கும் அதுக்குண்டான என்ன அது அந்த அந்த சம்பவம் எதனால் நடந்தது யார் அதற்கு காரணம் ஏதாவது உள்நோக்கம் இருக்கா சதி இருக்கா இல்லை அதை தவிர்த்து முடியுமா அப்படிங்கிறது எல்லாமே தெரியும் அதே வேளையில் பல நேரங்களில் நான் இதில் சொல்லியிருக்கிறனால இப்போ இது ஒரு அரசியல் நிகழ்வு மாத்திரம் இது இந்த சம்பவம் முதல் சம்பவமா கிடையாது பல முறை நடந்திருக்கு இது அரசியல் நிகழ்ச்சிகள் மாத்திரம் கிடையாது நீங்க விளையாட்டு நிகழ்ச்சி நடக்குது நடந்திருக்கு போனால் சில மாசங்களுக்கு முன்னாடி பெங்களூரில் நடந்த அந்த ஐபிஎல் வெற்றி விழாவில் இதே மாதிரி ஸ்டாம்பிய நெரிசல் கூட்ட நெரிசல் கிட்டத்தட்ட பல பேர் இறந்தாங்க பத்துக்கும் மேற்பட்டவர் இறந்தாங்க அதே மாதிரி உத்தரப்பிரதேஷ்ல பிரயாக்ராஜுங்கிற ஊர்ல வந்து அங்கே நடந்த கோயில் விஷயம் அங்க இருக்கிற குடமுழுக்கு கோயில் குடமுழுக்கு நிகழ்ச்சியிலையும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு அப்பாவி ஜனங்க சாதாரண ஏழை ஜனங்க நிறைய பேர் இறக்குறாங்க அதுவும் இல்லாம என்னன்னா இதை தவிர்க்கணும் இதுக்கு ஒரு இறுதி தீர்வு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா நீங்க அந்த நிகழ்வுகள் நடத்துறவங்க அரசியல் கட்சியா இருந்தாலும் சரி இது போன்ற ஆன்மீக ஆன்மீக நிகழ்ச்சிகள் நடத்துறவங்களா இருக்கட்டும் இல்ல கேளிக்க இது போன்ற கிரிக்கெட் ஐபிஎல் நிகழ்ச்சி நடந்தது அதிலேயே எடுத்துருக்கிறேன் இது போன்ற நிகழ்ச்சிகள் யார் நடத்துறாங்க இருந்தாலும் அவங்க வந்து கூடுதல் பொறுப்புணர்வோட இந்த நிகழ்ச்சிகள் நடத்தணும் ஆனா முக்கியமானது நான் சொல்றேன் நானு ஜனங்களுக்கு மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பா இருக்கணும் உங்களுக்கு இன்னைக்கு அந்த சகோதர விஜயோடைய அன்னைக்கு அவர் பார்க்கணும்னு வந்து வரும்போது அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது வயோதிகள் வரக்கூடாது சின்ன குழந்தைங்களை கூட்டு வராதாங்கன்னா அந்த நிகழ்ச்சி நடத்துறவங்களே சொல்லியிருக்கிறாங்க இருப்பினும் அன்னைக்கு இதுல நிறைய பேர் யார் பாத்தீங்கன்னா குழந்தைங்க பெண்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அது வந்து மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு இருக்கணும் இன்னைக்கு இந்த கூட்டணி இறந்தவங்க விட்டுருங்க பொதுவாகவே இன்னைக்கு நம்ம நாட்டில் பல சீர்கேடுகள் பல பிரச்சனைகள் இருக்கு உடனே அதிகாரிகளை சொல்றோம் அரசியல்வாதிகளை சொல்றோம் காவல்துறை சொல்றோம் ஆனா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னா மக்கள் தான் பல பிரச்சனைகள் பல துயரங்களுக்கு பல சீர்கேடுகளுக்கு காரணம் என்ன ஜனங்களாம் சொல்லலாம் என்னைக்கு மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு வந்து இந்த ஜனங்க திருந்தற ஆகலாம் அப்பதான் எல்லா பிரச்சனையும் முடியும் நான் சொல்லுவேன் காங்கிரஸ்ல வந்து பீகார் தேர்தலை பொறுத்த வரைக்கும் பீகார் தேர்தலை பொறுத்த பொறுத்தவரைக்கு இந்தியா கூட்டணியை பொறுத்தும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு காங்கிரஸ் இயக்கத்தின் பொறுத்தவரை அவங்களுடைய கூடுதல் எண்ணிக்கை எதிர்பார்க்குறாங்க அதுக்கு அங்கே இருக்கிற அவங்க பிரதான கட்சி அதுக்கு மறுக்கிறாங்க இது ஆனால் விரைவில் ஒரு ஒரு இனி ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே அதுக்கு ஒரு முடிவு எட்டப்பட்டு கண்டிப்பாக அங்கே இந்தியா கூட்டணி வலுவான வலுவாக தேர்தலை சந்திக்குங்கிற நம்பிக்கை இருக்குது ஒரு மாற்றம் வருந்தால் நம்பிக்கை இருக்குது அங்கே ஏற்கனவே இருக்கிற இப்போ இருக்கிற முதலமைச்சர் நிதிஷ்குமார் பொறுத்த வரைக்கும் அவருடைய வயதின் காரணமாக உங்களுக்கே தெரியும் பத்திரிக்கா தெரியும் பல்வேறு பிரச்சனை அந்த வந்து அவருடைய நிர்வாகத்திலையும் பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது அந்த இருக்கிற மக்களை பொறுத்த ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இந்த சூழ்நிலையில் அங்கே பீகாரை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய மாற்றம் ஏற்பட்டு அந்த தேர்தல் முடிஞ்சு புதிய ஒரு மாற்றம் ஏற்பட்டு இந்திய அரசியலில் வந்து ஒரு புதிய நம்பிக்கை ஒரு பிறக்குங்கிறது தான் என்னுடைய ஒரு நபர்